ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் 29வது நாள் நாம் கேட்க வேண்டிய திருப்பாவையினுடைய 29வது பாசுரம் என்ன, அதனுடைய பொருள் என்ன, திருப்பள்ளி எழுச்சியினுடைய 9வது பாடல் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல திருப்பாவையினுடைய 29வது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய், பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது, இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். இது திருப்பாவையினுடைய 29வது பாசுரம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய்ன்னு ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்கள்லாம் அதிகாலையிலேயே வந்து உன்னுடைய பொன் போன்ற தாமரை பாதங்களை வணங்குவதற்காக வந்திருக்கின்றோம். அதற்கான காரணம் என்னன்னு கேளு, பொருள் கேளாய்ன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்களா, அதனுடைய காரணம் என்னன்னு நீ கேளுன்னு சொல்கிறாங்க. பசுக்களை மேய்த்து பிழைக்கும் ஆயர்குலத்திலே பிறந்த நீ எங்களது இந்த சிறு விரதத்தை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடாதே. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் விரதம் இருக்கிறோம். உன்னுடைய பொற்றாமரை தாமரை பாதங்களை வணங்குறது நீ அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு தெரிந்ததெல்லாம் கண்ணன் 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 மட்டும்தான், அது நீ தான். உன்னுடைய தாமரை பாதங்களை வணங்குவது தான் எங்களுக்கு தெரியும். மற்றபடி விரதம், பூஜை, புனஸ்காரம் அதெல்லாம் ரொம்ப தெரியாது எங்களுக்கு. அதனால் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி விரதம் இருக்கிறோம், அதை நீ ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லி இந்த விரதத்தை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடாதே. நீ தரும் இந்த சிறு பொருட்களுக்காக, சாதாரணமாக அந்த நகை நட்டு இந்த மாதிரி எல்லாம் அணிகலன்கள் இந்த மாதிரி அந்த மாதிரி பொருட்களுக்காக நாங்கள் இந்த விரதத்தை இருக்கலை. வீடு சொத்து சுகம் இந்த மாதிரி பொருட்களுக்காக விரதத்தை இருக்கலை. என்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும்னு சொல்கிறாங்க பாருங்க. 7 பிறவிகளிலுமே நீ எங்களுடைய குலத்திலே பிறக்க வேண்டும், எங்களை உன்னுடைய உறவினர்களாக ஏற்க வேண்டும், உனக்கு மட்டும்தான் நாங்கள் சேவை செய்கின்ற பாக்கியத்தை நீ எங்களுக்கு தர வேண்டும். இது தவிர மற்ற விருப்பங்கள் எல்லாத்தையும் நீயே அழிச்சிடு, வேற எந்த விருப்பத்தையும் எங்களுக்கு கொடுக்காதேன்னு கேட்குறாங்க. எவ்வளோ ஒரு வெண்மையான அன்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, கள்ளம் கபடம் இல்லாத அன்பு அப்படின்னு தான் இதை சொல்லணும். அடுத்ததாக திருப்பள்ளி எழுச்சியினுடைய 9வது பாடல். விண்ணகத்தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழும்பு அடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தோனே, வன் திரு பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று கழிதரும் தேனே, கடலமுதே கரும்பே விரும்பும் அடியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்னா, விண்ணுலகத்திலே இருக்கின்ற தேவர்களாலும் நெருங்க முடியாத சிறந்த பொருளான எம்பெருமானே சிவபெருமானே. 33 கோடி தேவர்களாலேயும் நெருங்க முடியல.
பிரம்மாவினாலேயும் நெருங்க முடியலை, திருமாலினாலேயும் நெருங்கவே முடியலை, உன்னுடைய ஆதியையும் அந்தத்தையும் காணவே முடியவில்லை. ஆனால் உன்னை வணங்குகின்ற அடியவர்களுக்காக நீ இந்த மண்ணுலகத்திற்கு வந்து அருள் செய்து வாழ வைத்தாயே. வளம் நிறைந்த திருப்பெருந்துறையிலே வசிப்பவனே, பரம்பரை பரம்பரையாக உனக்கு பணிவிடை செய்யும் அடியவர்களின் கண்களுக்கு மட்டும் தெரிகின்ற இனிய தேனே, பாற்கடலிலே கிடைத்த அமுதமே கரும்பேன்னு வர்ணனை ஏகத்துக்கும் அழகழகா அவருடைய எண்ணங்களிலே இருக்கிறதையெல்லாம் சொல்லி வர்ணிக்கிறார். அவ்வளவு பரவசம், அவ்வளவு ஆனந்தம் அந்த பக்தியிலே அவருக்கு இருக்கின்ற ஆனந்தம் தான் இந்த பாடல் மூலமாக நம்ம உணர்ந்துக்கணும். உன்னை அணுகுகின்ற அடியவர்களின் எண்ணங்களிலே நீக்கமர நிறைந்திருப்பவனே, நீயே இந்த உலகத்தின் உயிர் எம்பெருமானே, நீ கண்விழித்தால்தான் இந்த உலகம் வாழும் கண்விழி எம்பெருமானேன்னு கூப்பிட்றார். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.